நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு இன்றைய தகவலாக நம்ம 3 தகவல்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இன்று முதல் உங்களுக்கு 150 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம ஆரம்பிக்கிறோம். அந்த டெஸ்ட் பேஜ் குறித்த முழுமையான தகவல் முதல் பகுதியாகவும், இரண்டாவது பகுதியாக அடுத்து நம்ம நினைச்சிரோம் பயிற்சி வகுப்புகள் உங்களுக்கு கொடுக்கிறோம். சோ அந்த பயிற்சி வகுப்பை குறித்த தகவல் இரண்டாவது வீடியோவாகவும், மூன்றாவது தகவலானது நம்முடைய சுபிக்குழுல கடந்த 2019ல இருந்தே உங்களுக்கு நினைச்சிரும் இந்த PGTRB எக்ஸாமிற்கு நம்ம பிராக்டிஸ் ஆனது கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில் நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே ஓல்டு சிலபஸ்ல வாங்கி இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், சரிங்களா? லாஸ்ட்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்லைன் மெட்டீரியல்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சோம், ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுல வாங்கி இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் மீதி கையேடு, ஏன்னா கிட்டத்தட்ட இப்ப புதிய பாடத்திட்டத்தை உள்ளடக்கி 16 புத்தகம் ரெடி பண்ணியிருக்கோம். இதுல ஓல்டுல இருக்கக்கூடியவங்க 9 புக்கு வாங்கியிருக்கீங்க, மீதி 7 புக்கு தமிழுக்கு. ஸோ அதை வந்து பாத்தீங்கன்னா எப்படி வாங்கணும், அதற்கான சாம்பிள், அதற்கான தகவல் சொல்லி 3 பகுதியாக இந்த வீடியோ இருக்கும். ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. முதல் பகுதியானது டெஸ்ட் பேஜ் 150 தேர்வு. அதுல குறிப்பாக தமிழ், history இந்த 2 பாடத்திற்கும் நம்ம என்ன செய்யறோம், ஆரம்பிக்கிறோம். ஆன்லைன் பிளஸ் பிடிஎஃப்ங்கிற மெத்தட்ல நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல மூல புத்தகங்களை அடிப்படையாக வைத்து மேஜருக்கு மட்டும் 150 தேர்வுகள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்குறோம். சோ இதை நீங்க பயிற்சி எடுக்கிற பட்சத்துல எந்தவித இடர்பாடும் இல்லாம பணியை உறுதி செய்யலாம். சோ உங்களுக்கு வாரத்துல 2 நாட்கள், புதன்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:30 மணிக்கு இந்த டெஸ்ட் உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். சோ அது மட்டும் இல்லாம இந்த டெஸ்ட் பேஜ் தேவை உள்ள ஆசிரியர்கள் சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு நீங்க நினைச்சுக்கலாம், இணைஞ்சுக்கலாம். சோ இதனுடைய பிடிஎஃப் இப்போ ஒரு வாரம் கழிச்சு இந்த வீடியோ பாக்குறோம், ஒரு 10 நாள் கழிச்சு பாக்குறோம்னா கூட இதற்கான பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். ஆன்லைன் டெஸ்ட் முடிஞ்சிட்டா கூட பிடிஎஃப் நீங்க ரிவிஷனுக்கு வச்சுக்கலாம். ஸோ அந்த அளவிற்கு நம்ம வழிமுறைகளை உருவாக்கியிருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாம இந்த டெஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் இன்று இரவு 9:30 மணிக்கு நம்ம நினைக்கிறோம் டெஸ்ட் ஆரம்பிக்கிறோம். இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை, அதே மாதிரி வருகின்ற புதன்கிழமை, அடுத்த ஞாயிற்றுக்கிழமைன்னு 3 நாட்கள் சாம்பிள் டெஸ்ட் உங்களுக்கு கொடுக்குறோம். நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல எப்படி நீங்க தேர்வு எழுதணும், அதுல உங்களுக்கு என்ன இடர்பாடுகள் இருக்கு எல்லாத்தையுமே நிவர்த்தி பண்ணிவிட்டு நம்ம என்ன செய்யறோம், அதுக்கடுத்த வாரத்துல இருந்துதான் உங்களுக்கு தேர்வு கொடுக்குறோம். அப்படி பார்க்கிற பட்சத்துல சாம்பிள் டெஸ்ட் 3 டெஸ்ட் இருக்கும். அதுல முதல் டெஸ்ட் இன்னையில இருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இரண்டாவது, இந்த டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அது மட்டும் இல்லாம நம்மளுடைய யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்கள், நம்ம சைக்காலஜி இதுக்கெல்லாம் கிளாஸ் கொடுத்துட்டு இருந்தோம். இப்ப புதிய சிலபஸ் மாறி இருக்கிறனால அதனை குறித்த அப்டேட் கொடுத்துட்டு இருக்கிறனால அந்த கிளாஸ் ஸ்டாப் பண்ணியிருக்கோம். டிசம்பர் 1 முதல் உங்களுக்கு மேஜருக்கு சைக்காலஜிக்கான கிளாஸ் கொடுக்க போறோம். ஆன்லைன் டெஸ்ட்ல இருக்கக்கூடியவங்க நீங்க மொபைல் ஆப்ஸ்லயே அந்த கிளாஸை அட்டன் பண்ணிக்கலாம். யூடியூப்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் யூடியூப்ல ஃபாலோ பண்ணிக்கலாம். சோசியல் மீடியால இருக்கக்கூடியவங்க யூடியூப்பை நீங்க நினைச்சலாம் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இது போக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம நினைச்சிடலாம் டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த பிராக்டிஸ் கிளாஸ அடிப்படையாக வைத்து நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு daily test, weekly test, monthly test, unit test, slip டெஸ்ட்னு நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு டிஆர்பி தேர்வு நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் நம்ம பயிற்சியானது உங்களுக்கு கொடுக்க போறோம். ஸோ இதை முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா பிராக்டிஸ் கிளாஸ் டிசம்பர் 1 முதல் நம்ம ஆரம்பிக்கிறோம். ஸோ மூன்றாவது பகுதியானது இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய சுபி குழுவில வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பாடம், அதே மாதிரி வரலாறு பாடம். ஸோ இதற்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் ஓல்டு சிலபஸ்ல நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க, வாங்கியிருப்பீங்க. நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய சுபி குழுவை தொடர்பு கொண்டு நான் ஓல்டு சிலபஸ்க்கு நான் வாங்கிட்டேன், இப்ப சிலபஸ் மாத்திட்டாங்க, நான் என்ன பண்றதுதான் நிறைய ஆசிரியர்களுடைய வினாக்களாக இருக்கக்கூடியது. ஸோ அவர்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செய்வதற்கு ஓல்டு சிலபஸ்ல இருக்கக்கூடிய கண்டென்ட் போக புதியதாக சிலபஸ்ல என்னென்ன கண்டென்ட் இருக்கு அதை ஃபுல்லா கவர் பண்ணி history பாடத்திற்கு 4 தொகுதிகளானது நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி தமிழ் பாடத்திற்கு 7 தொகுதிகள் உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த 7 தொகுதிகள்ல 4 தொகுதி உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல், 4 தொகுதி உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியலா இருக்கும். அது போக ஒரு தொகுதி, சாரி 7 தொகுதியில 6 தொகுதி, சாரி 6 தொகுதி ஸ்டடி மெட்டீரியல், ஒரு தொகுதி கொஷின் ஆன்சர் ஒன்லைன்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒரு தொகுதி கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ இந்த 7 தொகுதியை நீங்க பயன்படுத்திக்கலாம். ஓல்டுல வாங்கியிருக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியலோட இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டியது கிடையாது. அதே மாதிரி history பாடத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 4 தொகுதிகள் ரெடி பண்ணியிருக்கோம். இதுல ஒரு தொகுதி உங்களுக்கு ஒன்லைன் கொஷின் ஆன்சர் என்கிற பேட்டர்ன்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ மீதி 3 புத்தகங்கள்ங்கிறது உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியலா நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கலாம். இதுல தமிழ் பாடத்தை எடுத்துக்கிற பட்சத்துல இந்த 7 புத்தகத்தினுடைய சாம்பிள் என்ன, என்னென்ன தகவல்கள் உங்களுக்கு தொகுத்திருக்கோம், அதுதான் இப்ப இம்பார்ட்டன்ஸா நீங்க பார்க்க போறது. ஸோ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், தொகுதி 1, இன்னும் முதல் தொகுதி, 7 தொகுதியில முதல் தொகுதியை நீங்க ஓபன் பண்ணி பாக்குற பட்சத்துல உங்களுக்கு 347 பக்கங்களை உடையது.
347 பக்கங்கள்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், யூனிட் 1 யூனிட் 2ல இருக்கக்கூடிய விட்டு போன தகவல்கள், புதியதாக சிலபஸ்ல இருக்கக்கூடியது அகநூல்கள், புறநூல்கள். சோ இது வந்து பாத்தீங்கன்னா புதியதாக இருக்கக்கூடிய அதை குறித்த சிறப்புகளை நம்ம கொடுத்திருக்கோம். அதே மாதிரி மொழி வரலாறுல பண்பாட்டு பரவல், அதே மாதிரி உங்களுக்கு புதைப்பொருள் ஆய்வு. சோ இதை ஃபுல்லா கவர் பண்ணி உங்களுக்கு 347 பக்கங்களுடைய ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்திக்கலாம். முதல்ல மொழி வரலாறுக்கான ஸ்டடி மெட்டீரியல், அதுக்கடுத்து யூனிட் 2க்கு. ஸோ எல்லாத்தையுமே இங்க நம்ம என்ன செஞ்சுட்டோம், உங்களுக்கு டோட்டலா கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். 347 பக்கம் முதல் தொகுதி யூனிட் 1 2 இணைத்தது. ஸோ இதை அப்படியே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம், மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இரண்டாவது தொகுதியை பார்க்கின்ற பட்சத்துல உங்களுக்கு யூனிட் 1 2 போக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இரண்டாவது தொகுதியானது உங்களுக்கு அறநூல்கள்ல இருந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்துருக்கோம். அறநூல்கள் உங்களுக்கு ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், உலக நீதி, வெற்றி வேட்கை, மூதுரை, நல்வழி, நன்னெறின்னு சொல்லி அறநூல்கள்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு இரண்டாவது தொகுதியானது ரெடி பண்ணியிருக்கோம். மூன்றாவது தொகுதியானது வந்து பாத்தீங்கன்னா மீதி இருக்கக்கூடிய லெசன்ல நம்மளுக்கு விட்டு போனது சொல்லும்போது சிற்றிலக்கியங்கள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய தகவல்கள், அதே மாதிரி இக்கால இலக்கியங்கள்ல நம்ம புதியதாக உருவாக்கி இருக்கக்கூடிய கண்டென்ட் சிற்றிலக்கியம், இக்கால இலக்கியம், இது இரண்டையுமே கொடுத்திருக்கக்கூடிய புதிய சிலபஸை கவர் பண்ணி நம்ம 324 பக்கங்களை உடைய கையேடானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களும் இதை பயன்படுத்திக்கலாம். ஸோ 324 பக்கங்களுடைய மூன்றாவது தொகுதி இது. சோ நான்காவது புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், நான்காவது புத்தகம். சோ இந்த நான்காவது புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம யூனிட் 9 நாட்டுப்புறவியல்ங்கிறது புதியதாக சேர்ந்திருக்கக்கூடிய கண்டென்ட். இந்த புதியதாக சேர்ந்திருக்கக்கூடிய கண்டென்ட்ல நாட்டுப்புறவியலை டோட்டலா தொகுத்து 584 பக்கங்களை உடையது. இதுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ சுபிக்லோ ஆசிரியர்கள் முழுமையாக இதை பயன்படுத்திக்கலாம். கண்டென்ட்டோட நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அந்த ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ இது பாயிண்ட் பை பாயிண்டாகவே இருக்கக்கூடிய பகுதி. ஸோ அப்படியே இதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், குறிப்படுத்திக்கலாம். ஸோ இது யூனிட் 9க்கு. அப்ப முதல் தொகுதியானது யூனிட் 1 2, இரண்டாவது தொகுதி நீதி நூல்கள், சரி அற இலக்கியம் சொல்லுவோம், அந்த அற இலக்கியத்திற்கு. மூன்றாவது தொகுதி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிற்றிலக்கியமும் இக்கால இலக்கியத்தையும் இணைத்தது. நான்காவது தொகுதியை பொறுத்த வரைக்கும் யூனிட் 9 ஃபுல்லா கவர் பண்ணது. 5, 6 இரண்டு தொகுதிகளானது யூனிட் 10க்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ யூனிட் 10ல முதல் தொகுதியை எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு 444 பக்கங்களை உடையது தமிழோடு தொடர்புடைய பிற துறைகள். ஸோ எல்லா தகவல்களுமே இங்க அப்படியே பாயிண்ட் பை பாயிண்டா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கண்டென்ட்டோட உருவாக்கி கொடுத்திருக்கோம். 444 பக்கங்களை உடையது முதல் தொகுதி. இரண்டாவது தொகுதி சொல்லி இருக்கும்போது தொல்லியல், அதே மாதிரி அறிவியல் தமிழ், இணைய கல்வி. ஸோ இதை ஃபுல்லாமே கவர் பண்ணி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இரண்டாவது தொகுதியானது உங்களுக்கு நம்ம கவர் பண்ணியிருக்கோம். 300 பக்கங்களை உடையது இரண்டாவது தொகுதி. ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த வாய்ப்பை 10th unit வரைக்கும் உங்களுக்கு 6 தொகுதிகள் நம்ம கொடுத்துட்டோம். ஸோ அது மட்டும் இல்லாம யூனிட் 1ல இருந்து யூனிட் 10 வரைக்கும் புதியதாக நம்ம கிரியேட் பண்ணிருக்கக்கூடிய one line question plus answer, இதுதான் உங்களுக்கு ஏழாவது தொகுதி. ஸோ மிக மிக முக்கியமான தொகுதி ஏழாவது தொகுதி. எல்லாருடைய கையிலும் இருக்க வேண்டிய ஒரு பொக்கிஷம் சொன்னோம்னா இந்த ஏழாவது தொகுதி. ஏன்னா முதல் யூனிட்ல இருந்து 10வது யூனிட் வரைக்கும் ஒன் லைன்ல 7953 கொஸ்டின் பிளஸ் ஆன்சர் ஆனது நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அதனுடைய கண்டென்ட்டையும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்த மொழி வரலாறு ஒரு 95, திராவிட மொழிகள் 113, திராவிட மொழிகளின் சிறப்பு இயல்புகள். அதே மாதிரி மூவா புத்தகம், ஜான் சாமுவேல் அவருடைய புக்கு, தெ. பொ. மீ, அகத்தியலிங்கம் சொல்லி எல்லாத்தையுமே நம்ம இங்க என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு தொகுத்துருக்கோம். அதே மாதிரி பன்னிரு திருமுறை இக்கால இலக்கியத்துல மட்டும் 1150 வினாக்கள். அதே மாதிரி நன்னூல் எழுத்து, அதுல யாப்பருங்கல காரிகை, யாப்பருங்கலம். சோ இத ஃபுல்லாமே உங்களுக்கு. அதே மாதிரி திரைப்படத்துறை மிக முக்கியமான ஒரு டாபிக் வந்து பாத்தீங்கன்னா திரைப்படமும் ஊடகமும், அதுல ஒரு 1000 கொஸ்டின், இதழியல் 1500, கணினி தமிழ்ல ஒரு 300 கொஸ்டின் சொல்லி 7953 வினாக்களானது இந்த இறுதி தொகுதியில நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஆக மொத்தத்துல 6 தொகுதிகள் உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியலாகவும் ஒரு தொகுதி உங்களுக்கான கொஸ்டின் பேங்காகவும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ டோட்டலா இந்த 7 தொகுதியை எடுத்துக்கிற பட்சத்துல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கொரியர் செலவோட வந்து பாத்தீங்கன்னா 1750 ரூபாய் இதற்கான கட்டணமாக 7 தொகுதிக்கு நம்ம வச்சிருக்கோம். ஸோ இது வந்து உங்களுக்கு கொரியரு, பிரிண்ட் அவுட்டு, பைண்டிங் இந்த காஸ்ட் மட்டும்தான் நம்ம வச்சிருக்கிறோம். 1750 ரூபாய் வரும். கூகுள் பே, போன்பே மூலம் சுபிக்குழு ஆசிரியர்கள் ஓல்டு மெட்டீரியல் தமிழுக்கு வாங்கியவங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ இது போக history பாடத்தை பொறுத்த வரைக்கும் 4 தொகுதிகள்.
4 தொகுதியில என்ன பாத்தீங்கன்னா, முதல் தொகுதி சொல்லி பார்க்கும்போது இயல் 6, இயல் 6ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பார்ட் 2 வந்து ரெடி பண்ணியிருப்போம் அந்த இது. அதே மாதிரி இரண்டாவது தொகுதியானது இயல் 8, இயல் 8 பொறுத்த வரைக்கும் அதுல பார்ட் 2 நம்ம கிரியேட் பண்ணிருப்போம் அந்த மெட்டீரியல். அதே மாதிரி மூன்றாவது தொகுதியானது யூனிட் 9, 10ல இருக்கக்கூடிய புதிய தகவல். சோ இது 3 தொகுதி வந்துருது. நான்காவது தொகுதியானது உங்களுக்கு யூனிட் 1ல இருந்து உங்களுக்கு 10 வரைக்கும் இருக்கக்கூடிய ஒன் லைன் கொஸ்டின் பிளஸ் ஆன்சர்ங்கிற கான்செப்ட்ல நம்ம கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா உங்களுக்கு 4 தொகுதி கொரியர் செலவோட உட்பட 1000 ரூபாய் இதற்கான கட்டணம். ஸோ தமிழுக்கு 1750ங்கிறது தமிழ் ஹிஸ்டரிக்கு. நம்மளுக்கு புதிய சிலபஸ் இல்லையே, சிலபஸை மாத்திட்டாங்களே, ஓல்டு சிலபஸ்ல தானே நம்ம புத்தகம் வச்சிருக்கிறோம்னு யாரும் கவலைப்பட வேண்டியதில்லை. நம்முடைய சபைக்குழுவின் சார்பாக நம்ம ஏற்கனவே உங்களுக்கு உத்தரவாதமும் நம்ம கொடுத்திருந்தோம். ஏன்னா புதிய சிலபஸ் வருகின்ற பட்சத்துல அதற்கு ஏற்ப உங்களுக்கு சிலபஸ் நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம்னு அதற்கு தகுந்தாற் போல உருவாக்கியிருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்தி சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். இதுல வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.